அன்பான அரசியல்வாதிகளே, ஆசையுள்ள பொதுமக்களே, இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னன்னா,
கேஸ் விலை பறக்குது,
குறைக்க முடியும், குறைக்க மாட்டோம்.
குடி தண்ணீர் வரவில்லை,
கொடுக்க முடியும், கொடுக்க மாட்டோம்.
ஆறாவது சாராயம்,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
காடு மலைகள் காணோமே,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
கச்சை தீவும் காணோமே,
கேட்க முடியும், கேட்க மாட்டோம்.
பெட்ரோல் விலை எகுறுது,
குறைக்க முடியும், குறைக்க மாட்டோம்.
டோல்கேட்டு கூடுது,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
போதை பொருள் பழங்குது,
தடுக்க முடியும், நிறுத்த மாட்டோம்.
சத்தான கழிப்பறை காணோமே,
இறக்க முடியும், இறக்க மாட்டோம்.
லஞ்ச ஊழல் பெருகுது,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
வரி எல்லாம் உயருது,
குறைக்க முடியும், குறைக்க மாட்டோம்.
மின் கட்டணம் உயருது,
குறைக்க முடியும், குறைக்க மாட்டோம்.
கல்வி முறைகள் சரியில்லை,
மாத்த முடியும், மாத்த மாட்டோம்.
ஆறு குளங்கள் காணோமே,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
ரோடெல்லாம் சரியில்லை,
போட முடியும், போட மாட்டோம்.
ஆன்லைனில் சூதாட்டம்,
நிறுத்த முடியும், நிறுத்த மாட்டோம்.
விவசாயத்துக்கு ஆள் இல்ல.
தடுக்க முடியும், தடுக்க மாட்டோம்.
இதெல்லாம் எப்பதாங்க செய்வீங்க?
தேர்தல் வரட்டும், வாக்குறுதியா கொடுக்கிறோம்.
போட முடியும் போட மாட்டோம், ஓட்டு போட முடியும் போட மாட்டோம், ஓட்டு போட முடியும் போட மாட்டோம்.
ஐயோ, என்னையா சொல்றீங்க?
நாங்க நல்லவங்களா பார்த்து ஓட்டு போட்டுக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னன்னா,
பொய்யான வாக்குறுதிகளையும் ஆசைகளையும் காட்டி நம்மை ஏமாற்ற ஒரு பெரும் கூட்டம் வந்து கொண்டுள்ளது. அவர்கள் வீசும் எச்சில் எலும்புகளுக்கு ஏமாறாமல் நேர்மையோடும் துணிவோடும் நல்லவர்களை தேர்ந்தெடுப்போம். நம் நாட்டை வல்லரசாக்குவோம். India முன்னேற நம் பங்களிப்பு, நமது ஓட்டு, நமது உரிமை. ஜெய்ஹிந்த்.
தமிழகம் விற்பனைக்கு அல்ல.
தமிழம் விற்பனைக்கு அல்ல.
என் ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
என் ஓட்டு விற்பனைக்கு அல்ல.
டன்.
டன்.